வாசிக்கிற போது ஒரு அருமையான செய்தியை வாசித்தார். பாலியல் குற்றங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மரண தண்டனை அளவு கூட கொடுக்க முடியும், அதற்காக ஆளுநர் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியை வாசித்தார். நீங்கள் செய்தித்தாளில் பார்த்திருக்கலாம், தொலைக்காட்சிகளில் பார்த்திருக்கலாம். இந்தியாவையே உலுக்கிய இரண்டு பெரிய சம்பவங்கள் மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையையும் தருகிறது. உலக அளவில் பிரசித்தி பெற்ற சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் குற்றத்திற்கு ஆளாக்கப்பட்டு குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டு அவர்கள் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கியத்துவமான செய்தி, கொல்கத்தா மாநிலத்தில் ஒரு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றிய ஒரு பெண் பாலியல் குற்றத்திற்கு ஆளாக்கப்பட்டு அந்த கொல்கத்தா நீதிமன்றம் அவருக்கு தண்டனை விதித்திருக்கிறது, சாகும் வரை சிறை தண்டனை என்று. ஆனால் அந்த மாநில அரசு உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறது. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த தண்டனை போதாது, பாலியல் குற்றத்திற்கு ஆளாகிற ஒரு குற்றவாளியை மரணத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இது போன்ற நிறைய சம்பவங்கள் நாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்தியா முழுமைக்கும் நாம் இதை பார்த்துக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் இந்த சம்பவங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. பள்ளி அளவில் மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இதில் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இன்றைய தினம் ஜனவரி 24 தேசிய பெண்கள் குழந்தைகள் தினம், NGCD, National Girl Child Day. இன்னைக்கு ஜனவரி 24 ஒவ்வொரு ஆண்டும் தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இது எதை வைத்து இதை கொண்டாடுகிறோம்? இந்தியாவின் இரும்பு மனிதர், இரும்பு பெண்மணி என்று போற்றப்பட்ட காலம் சென்ற மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் 1966ஆம் ஆண்டு முதன் முதலாக ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இந்தியாவுடைய முதல் பெண் பிரதமராக பதவியேற்கிறார். அந்த நாளை தேசிய பெண் குழந்தைகள் தினம் என்று நாம் கொண்டாடி வருகிறோம். அதன் பிறகு 2008ஆம் ஆண்டு முதல் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் என்று மத்திய அரசால் அமைக்கப்பட்டு பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய சமத்துவமின்மை, பெண் குழந்தைகளுடைய அவர்கள் மீது திணிக்கப்படுகிற வன்கொடுமைகள், பெண் குழந்தைகளுக்கான ஆரோக்கியம், கல்வி மேம்பாடு, சுகாதாரம் மற்ற வசதிகள், இதற்காக அதை தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம இங்க சொல்லி இருக்கிறோம் அடிக்கடி, இரண்டு எண்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வச்சிருக்கணும். ஒன்று 144 17, சொல்லுங்க பார்க்கலாம்.
இது பெண் பிள்ளைகள் மட்டுமல்ல, ஆண் பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இன்னொன்னு 1098 சொல்லுங்க. எந்த நேரத்திலும் இந்த இரண்டு எண்களையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்லுங்க. முதல் நம்பர், இன்னொரு நம்பர். சரி, 144 17 என்பதும் 1098 என்பதும் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்கிற போது இலவச அழைப்பு மூலமாக நீங்கள் உதவியை பெறலாம். இதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். 144 17 மேலும் பல திட்டங்கள் கொடுக்கிறாங்க அரசாங்கம். என்னென்ன சொல்றாங்க பாருங்க. அரசின் நலத்திட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா? பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்ன விதமான நலத்திட்டங்கள் இருக்கிறது என்ற விழிப்புணர்வோடு நீங்கள் அதை பெற்றுக் கொள்ளலாம். 144 17 என்ற இலவச அழைப்புக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தகவல் பெறலாம். பாடத்திட்டங்கள் சம்பந்தமான ஆலோசனைகள், தேர்வுகளை எவ்வாறு கையாளுவது, எப்படி எழுதுவது, எந்தெந்த முறைகளில் தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பது, என்னென்ன படிப்புகள் எல்லாம் இருக்கிறது என்ற முறைகளை தெரிந்து கொள்ளலாம். உயர்கல்விக்கு செல்வதற்கு பள்ளி அளவில் பல்வேறு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டாலும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டாலும் அதை அறிந்திராத புரிந்திராத மாணவர்கள் மேலும் பல தகவல்களை 144 17 என்ற இலவச எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வளரிளம் பருவத்தினர் என்று சொல்லக்கூடிய டீனேஜ் ஆண்கள் பெண்களுக்காக அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன, உங்களை அறியாமலே அல்லது சொல்ல வெட்கப்படுகிற பெற்றோரிடமோ அல்லது நண்பர்களிடமோ மருத்துவரிடமோ சொல்ல முடியாத தகவல்களை நீங்கள் பெறலாம். அனைத்தும் ரகசியமாக வைக்கப்படும். இதெல்லாம் 144 17 என்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். தேர்வை எவ்வாறு எழுதுவது, தேர்வு வருகிற நேரத்தில் பல மாணவர்களுக்கு மன உளைச்சல்கள் வந்துவிடும், மனச்சோர்வு வந்துவிடும், பயம் வந்துவிடும். அதிலிருந்து எவ்வாறு தவிர்த்துக் கொள்வது, உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு பேணுவது, என்னென்ன சத்தான உணவுகள் இருக்கிறது, என்னென்ன காய்கறிகளை பயன்படுத்தலாம், எந்த பழங்களை பயன்படுத்தலாம், எது மாதிரியான உணவுகளை நாம் பயன்படுத்த முடியும்.